அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். பொம்பளைங்களை சாதாரணமாக நினைக்க முடியல. நம்மக்கிட்ட ஆயுதம் இருந்தால் பம்முற ஆளுக, இல்லை நம்மளையே கும்முற ஆளுக. அப்பாடா, ஒரு வழியாக பாஸ்கரோட கையையும் காலையும் கட்டியாச்சு. ரூம்ல இருந்து பிடிச்சி வெளியே தள்ளுவோம். ஏவா ஏப்பா யோய், ஏன் இப்படி தள்ளுற? ஆஹா, கோவிந்தன் தள்ளுன தள்ளுல உருண்டு உருண்டு ஹாலுக்கே வந்துட்டோம் ஐயா. என்ன காருக்குள்ளேயே அடைச்சி வச்சிருந்தல்ல, மண்டி போடுறான். ஏய்யா, நான் என்ன ஸ்கூல் பையனா? இப்போ போய் மண்டி போட சொல்கிற? நான் சொன்னதை செய்யலை, உன் மூளையிலேயே சுற்றுவேன். ஆ, வேண்டாம், மண்டி போடுறேன் மண்டி போடுறேன். ஆஹா, மன்னர் மாதிரி இருந்தோம், நம்மளை மண்டி போட வச்சிட்டானே ஐயா. முன்ன பின்ன அனுபவம் இல்லாமல் கடத்தல் தொழிலில் இறங்குனா இப்படித்தான். ஏண்டா சுண்டக்க பயல, என்னையே கடத்துறியா? ஏயா, நீ என்ன மினிஸ்டரா? ஆ? ப்ஷு, எப்பா என்ன அற விட்றாயா. நாம் கொடுத்ததெல்லாம் நமக்கு திருப்பி கொடுக்குறான். நான் யாருன்னு இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீ தெரிஞ்சுக்குவ. ஆஹா, இவன் யாரா இருப்பான்? ஒருவேளை தப்பாக கடத்திட்டோமோ? என்னது, அரைஞ்சிட்டு போய் எனக்கு என்னான்னு சோபாவில் உக்காந்துக்கிட்டான். என்னது, ஒரே ஒரு அரை அரைஞ்சிட்டு போய் சோபாவில் உக்காந்துட்டான். ஆஹா, சோபாவில் உக்காந்துக்கிட்டு நம்மளை முறைக்கிறானே ஐயா. நாம் கூட இப்படி பிளான் போட்டு இவனை கடத்தலை. ஆனால் இவன் எப்படி பிளான் போட்டு நம்மளை இங்கே கொண்டு வந்துட்டான்? ஆ? ச்சே, பரஞ்சோதிக்கும் பத்மநாபனுக்கும் தெரிஞ்சா உலக அசிங்கமாயிடுமே ஐயா. அவனுங்களை நினச்சி என்ன பிரயோஜனம்? இந்நேரம் ரெண்டு பேரும் யாரையாவது கடத்தி சொன்ன மாதிரி அமௌண்ட்டை வாங்கியிருப்பானுங்க. நாம தான் கோட்டை விட்டுட்டோம். என்னங்க, வரலாமா? என்ன அது, ரூமுக்குள்ளேருந்து லேடிஸ் குரல் கேட்குது. அது என் பொண்டாட்டியோட குரல். ஆஹா, கோவிந்தனோட பொண்டாட்டி ரூமில் தான்யா இருந்திருக்கா. இவன் நம்மளை ஏமாத்திருக்கான். நம்பி போனில் பேச விட்டது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு. ப்ஷு, போடா வெளியே. என்னது, கையையும் காலையும் கட்டி ரூமில் இருந்து பட்டு இப்படி நம்மளை தள்ளி விட்றா? ஏமா எப்பா, எட்டி எட்டி உதச்சே நம்மளை உருட்டி விட்றாள் ஐயா. என்னது, யாரோ மண்டி போட்டிருக்காங்க போல இருக்கு.
ம், இன்னும் ரெண்டு உத உதச்சா பக்கத்தில் போனால் யாருன்னு தெரிஞ்சிரும். போடா, வேகமாக உருண்டு போடா. ஏம்மா முடியலம்மா, மெதுவாக தான் உருள முடியும். என்ன நடக்க வச்சே இழுத்துட்டு போனியே, அப்போ எனக்கு எப்படி இருந்திருக்கும்? ஆஹா, பலிக்கு பலி வாங்குறாள் ஐயா. அப்பாடா, பக்கத்தில் வந்தாச்சு, யாருன்னு பார்ப்போம். ஆஹா, அட பாவி, நம்ம பாஸ்கரு. இவன் ஏன் இங்கே வந்து மண்டி போட்டிருக்கான்? ஆஹா, பரஞ்சோதி. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.